அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். 2024ஆம் ஆண்டு இந்த குரு பெயர்ச்சி மே 1ஆம் தேதி இருக்குது. இது வந்து வாக்கியத்து பிரகாரமும் திருக்கணித பிரகாரமும் இந்த வாட்டி ஒரே நாளில் வரங்காட்டி எந்த விதமான குழப்பமும் நமக்கு இல்லை. ஆக இந்த குரு பெயர்ச்சி வந்து நமக்கு எப்படி இருக்குது, குரு பெயர்ச்சி எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு மாறுறார் அப்படின்னு பார்த்தா மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுறாருங்க. இந்த மேஷத்திலேருந்து ரிஷபராசிக்கு மாறக்கூடிய குரு பெயர்ச்சி ஆகப்பட்டவர் என்ன மாற்றம் கொடுப்பார்? மேஷத்திலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள், இந்த குரு பெயர்ச்சி பலன் குரு மாறினதை ஒட்டி எப்படி எப்படியெல்லாம் உங்கள் ராசிக்கு இருக்குங்கிறது இதோ நாம் பார்க்க போகிறோம்.
மிதுனம்,
மிதுன ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய முயற்சி உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஏற்கனவே அஷ்டம சனி விட்டு போயிடுது. குரு பகவானாகப்பட்டவர் 12ஆம் இடத்துல. சார் 12ஆம் இடம் விரயஸ்தானம், 12ஆம் இடம் தோல்வி, 12ஆம் இடம் சரியில்லையே, 12ஆம் இடம் மறைவில்லையா, 12ஆம் இடம் சைன பாவம் இல்லையான்னு பல பேர் சொல்லுவா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. 12ஆம் இடம் உங்களுக்கு மாற்றம் தரக்கூடிய ஒரு பாவம். அதாவது குரு 12ல் மறைஞ்சா சுப விரயம்னு சொல்லுவா. சுப விரயம் என்னென்ன? இன்றைக்கி ஒரு பணத்தை போடுறோம், அந்த பணம் 10ஆக பெருகுது. அந்த பணத்தை போடுறோம், அது எதெல்லாம் அப்ரைசல் ஆகுறதோ அதுலெல்லாம் உங்களுக்கு சுப விரயங்கள் தான். அப்போ இடத்துல பணம் போடலாம். அடுத்தது பார்த்தலாம் கோல்டு வாங்கலாம், அடுத்தது ஷேர்ஸ் வாங்கலாம். இந்த மாதிரி சில விஷயங்கள் எடுத்து பண்ணும்பொழுது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம். கல்யாணம் பண்ணலாம், வீடு கட்டலாம், குழந்தைக்கு உண்டான ஃபீஸு, அவளுக்கு உண்டான எஃப்டி, ஆர்டி, இந்த மாதிரி எல்லாம் சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. மிதுன ராசி அன்பர்களுக்கு ரீசர்ச் எஜுகேஷன் அற்புதமாக வரும். ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமான ஃபீல்டில் இருக்கிறவாளுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்றாக சேரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சில நேரங்களில் வீடே விற்கல சார் அப்படின்னு வருத்தப்பட்டு இருந்த வாழ்க்கை வீடு, இடம், பொருள் விற்க வாங்க உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது பிரச்சனை இல்லை, அதனால் பிரச்சனை வரப்படாதுன்னு பல நேரங்களில் நீங்கள் யோசிக்கக்கூடிய விஷயங்கள் எனக்கு புரிய வருது. மிதுன ராசி அன்பர்களுக்கு வேலைக்கு போயின்னு இருக்க தொழிலும் தொழிலை பெருக்கிறதுக்கு உண்டான பலவிதமான முயற்சிகளும் நீங்கள் எடுப்பீங்க. விடாமுயற்சி மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். சில விஷயங்கள்லாம் இப்படியே உட்காந்துருந்தா பரப்படாது. நம்ம இன்னும் புயல் மாதிரி ஜெயிக்கணும், நம்ம வந்து அடுத்தடுத்த அடுத்த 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 நிலைக்கு வரணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம் போன்ற பிரயாணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவாளுக்கு அருமையான பலன்கள் கூடி வரும். விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறவா, காய்கறி சம்மந்தமான விற்பனை பண்ணிட்டு இருக்கோம், wholesale, retail, export, import, logistic சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கோம், மரைன் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கோம், வேலை பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு மிகப்பெரிய ஒரு முயற்சிகள் கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். திருமண காரியங்கள் வெற்றி கொடுக்கும். ஒரு பொண்ணு பார்த்துட்டே ஓகே சொல்லிட்டா திருப்பி தடங்களை எடுத்து இப்போ வேண்டாம், பதிலே சொல்லலை, ஃபோன் எடுக்கலை, விட்டுடுங்க. அடுத்த ஒரு நல்ல வரன் தேடி வரக்கூடியதாக கூடி வரக்கூடியதாக இருக்கும். நல்ல அஸ்ட்ராலஜர், நல்ல ஒரு குருமாறு, நல்ல ஒரு ஒரு கோயில் அர்ச்சகர், இந்த மாதிரி நிறையா பேர் உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போயிட்டு வர, குலதெய்வ கோயிலை புனரமைக்கக்கூடிய, அந்த குலதெய்வ கோயிலை கட்டுமானம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் வயசானவாளுக்கு சில பேர் 60ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம் அதெல்லாம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். குழந்தைகளுக்கு பூணல் போடுறது, குழந்தைகளுக்கு ஏதேனும் ஒரு நல்ல காரியங்கள் பண்ணுறது, அவங்களுடைய எஜுகேஷனுக்காக செலவு பண்ணுறது, அவங்களுக்காக கல்யாணம் பண்ணுறது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் இறைவன் அற்புதமான வாய்ப்புகளை உங்களுக்கு தேடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருப்பார். தொழிலுக்கு தேவையான சில முதலீடுகள்லாம் எதிர்பார்த்தவங்களுக்கு அந்த முதலீடுகள் கிடைக்கும். நிறையா பேர் மன சங்கடத்தில் இருந்தவா, பிரிஞ்சவா, பேசாத இருந்தவா, சண்டை போட்டுன்னு இருந்தவா, சொத்துக்காக பேசாத இருந்தவா, இவாளெல்லாம் ஒன்று சேர்ந்துருவா. உங்ககிட்ட நன்னா பேசுவா, ஒன்றும் கவலைகள் கிடையாது. ஏதேனும் பொருட்கள் மறதி ஏற்படும். இங்கே வச்சதுக்கப்புறம் இங்கே தானே வச்சேன், யார் எடுத்தா யார் எடுத்தான்னு 100 பேர்கிட்ட கேட்டு பிரயோஜனம் இல்லை, வைக்கப்படாது, கவனமாக இருக்கணும். அப்பப்போ மறதிகள் உங்களுக்கு வந்து போகும், அதில் கவனம் என்பது தேவை. புது வேலை எதிர்பார்த்தவாளுக்கு புதியதான ஒரு வேலைகள் கிடைக்கும். இடமாற்றம் எதிர்பார்த்தவாளுக்கு இடமாற்றங்கள் நிச்சயம் உண்டு. இந்த வாட்டி சில நல்ல விஷயங்கள்லாம் பொருளாதாரம் கூடக்கூடியதாக இருக்கும். கம்பெனியோடைய அடுத்த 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 லெவலுக்கு நீங்கள் போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். வேலை ஆட்கள் மூலமாக இந்த பிரச்சனைகள் தீந்துரும். அதே சமயத்தில் ஏற்கனவே மேஷராசிக்கு சொன்ன மாதிரி கெட்டதில் ஒரு நல்லது, நல்லதில் ஒரு கெட்டது ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சில மறைமுக எதிரிகள் யாருன்னு நேர்முகமாக தெரிஞ்சிடும். பாப்பா இவாளா எதிரி அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருந்துன்னு இருக்கும். இந்த காலகட்டத்தில் சரஸ்வதி அம்பாளும் மகாவிஷ்ணு வழிபாடு மிகப்பெரிய பலத்தை தரக்கூடிய அற்புதமான வழிபாடு மிதுன ராசி நண்பர்களுக்கு.